அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சமூகத்தில் இருக்கிற பெரிய அவலமான நிலை என்ன அப்படின்னா, நாற்பது வயசாயும் திருமணம் நட மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குது. ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறத பெரிய நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தி ரெண்டு வயதுலெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கு. என்ன காரணம்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற சில முறைகளை நீங்கள் வந்து பார்க்கணும். திருமணம் என்று சொல்லக்கூடிய சிற்றின்ப வாழ்க்கையை கொடுப்பவன் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிரன் தான். இவன் ஜாதகத்தில் நல்லா இருக்கானான்னு பாருங்க. ஏன்னா கதாநாயகன் வந்து என்ன சொல்கிறான்னா, சிற்றின்பத்திற்கு கதாநாயகனே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனை வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. கல்யாணம்னு ஒருத்தன் வந்தான்னா வந்து என்ன சொல்கிறான்னா, நாங்களாம் பார்க்குறது சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் யார் இருக்கா அப்படின்னு மட்டும்தான் பார்ப்போம். சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு கேது மாந்தி இருந்தால் அவனுக்கு கல்யாணம் நடக்காது. ஒன்று. ரெண்டாவது, ஏழு குடையவன், உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழு குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு கேது இருந்தால் திருமணம் நடக்காது. அல்லது மாந்தி இருந்தால் ஏழுக்குடையவன் ஏழுக்குடையவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து மாந்தி இருந்தால் திருமணம் நடக்காது. ஏழாம் இடத்தில் போய் வந்து கேது இருந்தால் திருமணம் நடப்பதில் வந்து ஒரு பெரிய போராட்டம் கண்டிப்பாக இருக்கும். இவங்களெல்லாம் இதுதான் ஜோதிடத்துடைய அடிப்படை விதி. நீங்கள் திருமணஞ்சேரி போகலாம், எல்லாம் போகலாம், எங்கே வேணாலும் போகாதல்ல சொல்லுவாங்க. எங்கிட்டலாம் வந்து காளகஸ்தியெல்லாம் போயிட்டு வந்தேங்க ஐயா அப்படின்னா, காளகஸ்தியெல்லாம் போயிட்டு வந்து என்ன முதல்ல வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பரிகாரம் என்பதை எப்படி செய்யணும்னு தெரியும். எப்போ போனாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே கிடைச்சிடும், கோயிலில் இருக்கிற தெய்வங்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்கு உங்களுக்கு சட்டமே கிடையாது. ஒரு காரியம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் திருமணத்தை நடத்துவது முடியாது என்பது வந்து என்ன சொல்கிறான்னா சரித்திரத்திலும் சாஸ்திரத்திலும் சொல்லப்படவில்லை. திருமணம் நடக்கணுமா, நடத்திடலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து நாற்பத்தி ரெண்டு வயது பையன் நான் இந்த இப்போ இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து என்ன சொன்னேன்னா ஒரு வந்து ஏழு எட்டு மாதம் ஒம்பது மாதம் தான் வந்து நான் யூடியூப்பில் நிறையா வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாலெல்லாம் சும்மா ஏதோ யூடியூப் வந்து ரெண்டு வாரத்தில் ரெண்டு நாள் ஏதோ போட்டுட்டு வந்து இங்கே இருக்கிற பொழப்பை பார்த்துட்டு போனோம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தோடனே மக்களுடைய அபிலாசைகள் அதிகமானவுடனே மக்கள் வந்து கொஞ்சம் ஆர்வத்தை என்னை தூண்டி விட்டாங்க. நாற்பத்தி ரெண்டு வயது பையன் நாற்பத்தி ரெண்டு வயசு பையன். அந்த பையன் ரேவதி நட்சத்திரம். நாற்பத்தி ரெண்டு வயதில் அவனுக்கு கல்யாணம் நடக்கல. அப்போ சொல்கிறான், இனிமேல் எங்கேயா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு. கல்யாணம் நடக்கும் பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறையை கொண்டு கொரியரில் அனுப்பியாச்சு பண்ணுனா. அப்போ அதெல்லாம் அந்த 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 ஒரு ஜாதகத்தில் என்ன வினை வரும்னு ஒரு கணக்கு இருக்கு. ஒரு ஜாதகத்தில் என்ன வினை என்பதை கண்டுபிடிக்கணும். அந்த வினைக்குண்டானதை வந்து உடைச்சாச்சுன்னா ஈஸியாக வந்து என்ன செய்யும், ஒரு தெண்டு திண்டு இருக்குது, தண்ணி எங்கிட்டிருந்து வரமாட்டேக்கு. பேசாமல் என்ன சொன்னா கம்பியை வச்சு நாலு குத்து குத்தி வந்து இது பண்ணிட்டோம்னா வந்துடும். அப்போ எல்லா கிரகங்களும் எல்லா கிரகங்களையும் வயப்படுத்துவதற்கு ஒரு வழிமுறை இருக்குது. சூரியனை வய வசப்படுத்தணும். என்ன செய்யறது? சூரியனை வசப்படுத்தணும். சூரியன் ஏழு குடையவனாக வந்துவிட்டால் என்ன செய்வீங்க? சந்திரன் ஏழு குடையவனாக வந்துவிட்டால், செவ்வாய் ஏழு குடையவனாக வந்துவிட்டால், புதன் ஏழு குடையவனாக வந்துவிட்டால், குரு ஏழு குடையவனாக வந்துவிட்டால், சுக்கிரன் ஏழு குடையவனாக வந்துவிட்டால், சனி ஏழு குடையவனாக வந்துவிட்டால், ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால், ஏழாம் இடத்தில் கேது இருந்தால், இவர்கள்லாம் வந்து யாருக்குமே மண்டி போட மாட்டாங்கன்னு உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா? இவர்களை மண்டி போட வைப்பதற்கு நமக்கு தெரியல. எல்லா மனிதனையுமே மண்டி போட மண்டி போடுதல் என்பது என்ன சொன்னால் அவரை வீழ்த்துவது. எல்லா மனிதனையுமே வீழ்த்த முடியும். இப்போ என்ன வீழ்த்தன்னா என்னங்கிறது என்ன சொன்னால் எனக்கு மட்டும்தான் தெரியும். கையில் பணத்தோடு வந்துட்டீங்கன்னா வேலை முடிச்சு கொடுத்துருவேன். என்கிட்ட வந்து கசனாகிறீங்கன்னா என்னால் முடியாது அப்படின்றவேன். காரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா, கர்மாவை வந்து செமக்கணும்னு நமக்கு தலையெழுத்து. ஆனால் சும்மா செமக்கலாம் முடியாது. எத்தனை பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, ஐயோ பதினையாயிரமா அப்படின்ற. நீ பதினையாயிரம் என்ன சொன்ன, ஒரு பொண்ணு கிடைக்கணும்னா பதினையாயிரம் ஒரு பெரிய விஷயம். நான் ஒன்றரை லட்சம் கேட்கவே இல்லை, ஐம்பதாயிரம் கேட்க மாட்டேன். வந்து என்ன சொன்னான்னா பதினையாயிரம் தான் என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து வந்து வாங்கிட்டு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு வருஷத்துக்குள் நீங்கள் எதிர்பார்த்த கல்யாணமோ என்ன எதிர்பார்த்தீங்களோ அது நடக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அது உங்கள் ஜாதக ரீதியாக இருந்தால் ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுக்க போகிறேன். அப்போ வந்து இந்த ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த திருமண பந்தங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரியாக நடக்க மாட்டேங்குது, சரியாக நடக்க மாட்டேங்குது. நிறையா இது வந்து பெண்கள் முப்பத்தி மூணு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, ஆண்கள் வந்து நாற்பது வயசு, நாற்பத்தி ஒரு வயசு. என்ன இப்போ இப்படி ஜாதகத்தை எடுத்தோடனே கேட்போம். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தை என்ன கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனையா அப்படின்னா வந்து என்ன சொன்னா என்ன செய்வான் தெரியுமா? சாமி கல்யாணமே நடக்கலைம்மா. எப்போ வந்து கல்யாணமே நடக்கலைன்னு வந்து சொல்வதை விட பிரச்சனையான்னு கேட்டால் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதுதான் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான். செத்து போயிருவியா அப்படின்னு கேட்கக்கூடாது. எப்பயுமே ஒரு மெல்லினமாக பேச வேண்டும் என்று தான் ஜோதிடம் சொல்லியிருக்கிறது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த திருமண பந்தத்தை நடத்தலாம்.
நடத்த முடியும். ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, எங்கேயோ இந்த உலகத்தில் ஜோதிடர்கள்லாம் ஒன்றை மறைச்சி வச்சுருக்காங்க மறைச்சி வச்சுருக்காங்க அப்படிமா. ஜோதிடர்களால் எதையுமே மறைக்க முடியாது, ஆன்மீகவாதிகளால் எதையுமே மறைக்க முடியாது. கிரகத்தை வீழ்த்து கிரகத்தை வந்து என்ன சொ கிரகத்திடம் நாம் பணிந்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்திருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்ல, நீங்கள் வாங்க வேண்டியதை அவங்ககிட்ட வாங்கிடலாம். என்ன சொல்கிறேன்னா, சனிகிட்ட போய் ஆயிலை தான் வாங்கணும், சனிகிட்ட ஆயிலை வாங்கணும், சூரியன்கிட்ட போய் வந்து பிரபல யோகத்தை வாங்கணும், சுக்கிரன்ட்ட போய் கல்யாணத்தை வாங்கணும், செவ்வாய்கிட்ட போய் என்ன சொல்கிறான்னா தைரிய வீரியத்தை வாங்கணும், புதன்கிட்ட போய் கல்வியை வாங்கணும், குருகிட்ட போய் அறிவை வாங்கணும், சனிகிட்ட போ சனிகிட்ட போய் ஆயிலை வாங்கணும், ராகுகிட்ட போய் வந்து பிரம்மாண்டமான அமைப்பு நமக்கு கிடைக்கணும், கேதுகிட்ட போய் என்ன வாங்கணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா ஞானத்தை வாங்கணும், சந்திரன்கிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னு வீடு வீடு வாகனம் வசதி. ஏன்னா சந்திரன் தான் வீடு வாகனம் வாகனம் வசதி வசதி. இங்கே எல்லாம் சுக்கிரன் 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 பொண்டாட்டி மட்டும்தான். சந்திரன் தான் காலபுருஷனுடைய லக்கணத்துக்கு நாளுக்குடையவன். அப்பங்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இவர்களிடம் எல்லாம் நீங்கள் ஒன்றை பெற்றுத்தான் ஆக வேண்டும். ஒம்பது கிரகத்திட்டமும் ஒம்பது நவரசங்கள் இருக்கு. ஆனால் அதுக்கு எதிரான விஷமும் இருக்கு. ஆமாம், சூரியன் விஷம் இல்லையா? எல்லாத்துட்டையும் இருக்கு. அப்போ நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்களை எப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாமல் தான் இருக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், ஏழு குடையவன் எங்கே உட்காந்துருக்கான், உனக்கு எப்போ கல்யாணம் நடக்குங்கிறது வந்து ஜோதிடர்களுக்கு சொல்ல தெரியல. ஏழு குடையவன் எங்கே உட்காந்துருக்கான், ஏழு குடையவன் எங்கே உட்காந்துருக்கானோ மூணு விதமான கிரகங்கள் இருக்குது. ஒரு ஒரு கிரகம் வந்து இப்போ வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்குன்னு வைங்களேன். அப்போ சனி, செவ்வாய், சுக்கிரன் இந்த மூணு பேருமே கூட்டாளி. இவங்களுடைய புத்தி அந்தரத்தில் தான் கல்யாணம் நடக்கும். ஏழு குடையவன் எந்த இடத்துல உட்காந்துருக்கானோ, என்ன கிரகத்தில், இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கான் ஐயா எனக்கு ஏழு குடையவன் அப்படின்னா சுக்கிரனுடைய புத்தியோ அந்தரமோ, சனியோடைய புத்தியோ அந்தரமோ, செவ்வாயோடைய புத்தியோ அந்தரத்துலலாம் கல்யாணம் நடக்கும். அதை மீறி வந்து என்ன சொன்னான்னா நடப்பதற்கு தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் வந்து சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இப்போ வந்து கல்யாணங்கள் இவ்வளவு டிலே ஆகுது இல்லையா, நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம்.
நீங்கள் போனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன என்ன வந்து எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கைடன்ஸோடு போகணும். இப்போ ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேன் அப்படிம்பாங்க நிறையா பேர். ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேன் சாமி அப்படிம்பா. என்ன கிழமையில் போனேன், என்ன நட்சத்திரத்தில் போனேன்னா போச்சன்னாங்க போனேன், போச்சன்னாங்க போனேன்னா வந்து என்ன சார், நீ போன அன்னைக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நான் போய் டிக்கெட் இது வச்சுட்டு நின்னேன்னா யாரும் வந்து உன்னை ஏற்றவே மாட்டாங்க. நீ டிக்கெட் எடுத்துருக்கிறாயா? எடுத்திருக்கேன். எத்தனா நம்பர் கம்பார்ட்மெண்ட்டு, எத்தனை நம்பர் சீட்டு, இத்தனையும் கரெக்டாக இருந்தால் டிடிஆர் வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டார், டக்குன்னு டிக்கெட் அடிச்சுட்டு போயிடுவார். இதுதான் பரிகாரம். நான் பாட்டுக்கு போய் வந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் டிக்கெட் எடுத்துக்கிட்டு இதில் போய் வந்து என்ன சார் ஸ்லீப்பர்லேயோ ஏசி கோச்சிலேயோ போய் உட்காந்துட்டு எனக்கு நான் டிக்கெட் எடுத்துருக்கலாம் அப்படின்னா வந்து அடிச்சு பற்றிடுவான். இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய மக்கள் செய்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த விஷயத்தை வந்து என்ன சொன்னால் யாருக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. நான் யாரையும் குறை சொல்லலாம் விரும்பல. ஏன்னா என்ன சொல்கிறானே எல்லா அவனுமே என்ன சொல்கிறானே we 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 அவன் என்ன சொல்கிறான், ஒருத்தன் குரு கெட்டவர் அப்படிங்க, குரு கெட்டவர் அப்படிங்க. ஆனால் குரு கெட்டவர்னா வந்து உனக்கு பிறக்கிற பிள்ளை அப்போ மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்துருச்சா? மூதேவி எந்த கிரகத்தையும் குறை சொல்வதற்கு உனக்கு எந்த அறிவு அருகதையும் கிடையாது. உனக்கு எந்த அருகதையும் கிடையாது இருக்கா? குரு கெட்டவர் அப்படிங்க. ஒருத்தன் என்ன சொல்றானா சுக்கிரன் கெட்டவர் அப்படிங்க, சந்திரன் கெட்டவருங்க. அப்போ சுக்கிரன் கெட்டவனா உன் பொண்டாட்டி கெட்டவளா? சந்திரன் கெட்டவன் உன் தாயப்ப கெட்டவளா? எந்த கிரகத்தையுமே குறை சொல்லக்கூடாது. ஜோதிடம் படித்த எவனாக இருந்தாலும் சரிதான், அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீ என்னமோ ஒரு பெரிய மாஸ் உனக்கு கிரியேட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா எந்த யூடியூப்பையுமே வந்து என்ன சொன்னான்னா உன்ன மாதிரி ஒரு ஜோதிடரும் பார்ப்பார், அதை நீ புரிஞ்சுக்கிடணும். அப்போ கிரகங்களை குறை சொல்லாதே. அவன் வந்து என்ன சொல்லுவான், தலையிலிருந்து பாதம் வரைக்கும் உட்காந்துருக்கான். சனியை குறை சொல்லிப்பார், உன் காலை துண்டை ஒடிச்சிருவான். சுக்கிரனை குறை சொல்லி குறை சொல்லிப்பார், சுக்கிரனை பொழுதுன்னைக்கு குறை சொல்லிப்பார், உனக்கு என்ன வந்துடும்? தாம்பத்திய சுகத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னால் கப்புன்னு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பல்ஜிங் ஆயிரும். சொல்லாதே, சொல்லாதே, எந்த கிரகத்தையும் நீ குறை சொல்லாதே. நீ குறை சொன்னால் நீ ஜோதிடம் அல்ல, ஜோதிடன் அல்ல, அது தவறு. அந்த அண்ட சராசரங்களில் மேலே இருக்கிற அத்தனை கிரகங்களுமே நமக்கு வந்து என்ன சொல்றான்னா இன்னைக்கு வரைக்கும் நல்லதே செய்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்னா, ஒரு விஷயம், வானமண்டலத்தில் இருக்கிற அத்தனை கிரகங்களும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு கனெக்டிவிட்டி வேணும். ஒரு கிரகம் கனெக்டிவிட்டி இல்லைன்னா வந்து உனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உன் சேட்டலைட்டில் உனக்கு அந்த பாகம் வேலை செய்யாது. ஒருத்தனுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், பயங்கரமான அறிவாளி. ஆமாம், அறிவாளி மாதிரியே இருப்பான்.
இன்னும் தொழிலில் செட் ஆகலை. ஏன்னா அவனுக்கு சனி நட்சத்திரத்தில் எந்த கிரகமுமே இல்லை. அவனை அப்பா பாட்டி தாத்தா ஊ ஊம்பா. கடைசியில் அவனுக்கு நான் தான் சொன்னேன், நீ எங்கே போய் காவடி எடுத்தாலும் நடக்காது கண்ணா, உனக்கு சனியோடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எவன் ஒருவனுக்கு கிரகம் இல்லையோ ஒரு நாள் சுக்கிரன் பிச்சை எடுக்க வச்சிருவார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இல்லைன்னு வைங்க, கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுங்க. சனியோடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் கிரகம் இருந்து ஒருத்தன் பிறந்துட்டான்னு வைங்க, அவங்களுக்கு ரெண்டுமே என்ன ஆயில் இருக்குது, தொழில் வந்துடும். சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து கிரகம் இருந்துச்சுன்னா ஆயிலும் தொழிலும் வந்துடும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்து ஒரு கிரகம் உட்காந்தா பொண்டாட்டி வந்துடுவா, புருஷன் வந்துடுவான், சம்பாத்தியம் வந்துடும். இந்த ரெண்டு கிரகத்தோடைய நட்சத்திரத்தில் வந்து ஆள் இருக்கணும். இல்லாத நாங்கள்லாம் படுற பாடு தெரியுமா? உண்மையாகவே சொல்கிறேன், இதை வெட்ட வெளிச்சமாக என்ன சொன்னா கேவலமெல்லாம் கிடையாது. என்ன கேவலம்? சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இல்லை, பிச்சை எடுக்க விட்றான், என்ன பண்ணுவீங்க? அவருடைய இயல்பு. அவர் என்ன சொல்லுவார் கேட்டோம்னா, ஐயா பிறக்கும்போது நீ அந்த மாதிரி பிறந்துட்டை ஐயா, நான் என்னடா செய்யறது அப்படிம்பார். ரொம்ப சந்தோஷம் சாமி அப்படின்னு தான். சரி, அப்போ அதுக்கு என்ன செய்யறது? பொண்டாட்டியோடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கான்னு பாரு, அப்படி பார்த்து கெட்டிக்க, வேறு வழி இல்லை, உன்கிட்ட இல்லை, இன்னொருத்தன் ஜெயிக்கில் தான் நீ பின்னாடி வந்து என்ன சொன்னா உட்காந்து போகணும் அப்படிங்கிறது தான் விதி. அப்போ இந்த திருமண பந்தத்தில் வந்து இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் வீ வீட்டில் இருப்பீங்க, அதனால் வீடியோ வந்து அரை மணி நேரம் ஓடுனாலும் பரவாயில்ல, நல்லா நிதானமாக பாருங்கள். இது வந்து ஹாப்பினஸ்ஸாக பேசக்கூடியதான். அப்போ சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் கேது, சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு, சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் வந்து மாந்தி, இப்படி இருந்தால் உங்களுக்கு கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் வந்து தடைகள் தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கேது இருந்தால், சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் கேது இருந்தால் என்ன செய்யணும்? நேராக டெய்லி காலையில் விநாயகர் கோயில் தான் நடங்க. விநாயகர் கோயிலுக்கு போய் நீட்டாக இத்தனைக்கான அருகம்புல் மாலை போட்டு ஒரு சோளத்தை பொருத்திட்டு கிளாக் வைஸாக மூணு சுற்று, ஆண்டி கிளாக் வைஸாக மூணு சுற்று சுற்றிட்டு வாங்க. டெய்லி போயிருங்க. பாப்பார் கேது பகவான் என்ன கடைசியில் வந்து என்ன சொல்லான்னா, நமக்கு எப்பயுமே தடைக்குத்தான காரகன் இவன் போய் வந்து என்ன சொல்ல அருகம்புல் மாலை போட்டு வந்து என்ன சொல்லான்னா clock wise anti clock wise சுற்றிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பார். ஒரு தடவை பார்ப்பார், ரெண்டு தடவை பார்ப்பார், மூணாவது தடவை பார்ப்பார். கோயிலே பொண்ணை வச்சு விட்டுருவார். இதுதான் உண்மை. சரி, ஏழில் ராகு இருக்கிறது, சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு முதல் ராகு இருக்கிறது, காளி தேவியை போய் கும்பிடுங்க. போங்க, டெய்லி போங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சூளத்துக்கு குத்த சொல்லுங்கள்.
ஒன்றை பாதத்தில் வைக்க சொல்லுங்கள். டெய்லி கும்பிட்டுட்டு இதற்கான குங்குமம் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு தலையெழுத்து அதுதான். நேராக போய் இப்படி வாங்க, ராகு தடையை உடைத்து விடுவார். ராகு வந்து என்ன சொன்னால் விட்டு விட்டுருவார். நான் பணியிறையா அப்படின்னா என்ன செய்வீங்க? பணியிறவன் இப்போ ஒருத்தன் அடிக்க வரான், நம்ம வந்து என்ன சொன்னான்னா எதிர்ப்பு காட்டலை, நம்ம வந்து அவனை திரும்பவும் அடிக்க போகலைன்னா அவன் என்ன செய்வான்னா அப்படியே போயிடுவான். இதுதான் கிரகங்களுடைய உண்மையான சுரூபம். சரி, மாந்தி உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்பது சாரி சுக்கிரனுக்கோ சுக்கிரனுக்கோ ஏழு குடையவனுக்கு வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தால் என்ன செய்வீங்க? மாந்திக்குண்டான தானியத்தை தானம் பண்ணுங்க. மாந்திக்குண்டான தானியம் என்பது திணை. திணையை வந்து என்ன சொன்னால் ஒரு அரை அரை கிலோ யாராவது என்ன சொன்ன அந்த பிளாட்ஃபார்மில் இருப்பாங்க, பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு அந்த திணையை தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து இவர்கள் வழி விட்டு விடுவார்கள். இதுதான் உண்மை. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தெய்வங்களை வந்து பார்க்க போகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே வெறுங்காலோடு நடந்து போகும். டூ வீலரில் போங்க, போய் அங்கே இறங்கி செருப்பை கழட்டி போடக்கூடாது, நல்லா நீட்டாக அப்படியே நடந்து போங்க. அப்படி போனீங்கன்னா வந்து என்ன சொன்னோன்னா அதற்கு ஒரு பலன் வந்து கண்டிப்பாக உண்டு. எப்போ கோயிலுக்குள்ளே போகும்போதே தர்மத்தை பண்ணிட்டு போயிடணும். நம்ம எல்லோரும் கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வந்த பிறகு தான் தர்மம் பண்ணுவோம் தர்மம் பண்ணுவோம். அப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்த தர்ம தர்மத்தை வந்து பிச்சைக்காரன் வாங்கிட்டு போயிடுவான். அப்போ கோயிலுக்குள்ளே போகும்போதே பத்து ரூபா கொண்டு வரீங்களா, சில்லறையாக கொண்டு வரீங்களா, ஆளுக்கு ஒவ்வொரு ரூபா போட்டுட்டு உள்ளே போங்க. உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு என்ன சொல்லணும்னா திருப்தியாக வெளியே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலச்சக்கரத்தில் வந்து எல்லா கிரகங்களும் நன்மை செய். சரி, ரைட், ஓகே. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த உங்களுடைய ஏழுக்குடையவன் அப்படின்னு இருக்கான் இல்லையா, இப்போ மேசலக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் யார்? இந்த மேசலக்கணத்துக்கு ஏழுக்குடையவன் யார் என்று சொன்னால் சுக்கிரன். அப்புறம் சுக்கிரன் என்று சொன்னால் தயிர். இந்த தயிரை தானம் பண்ணணும். மேசலக்கணத்துக்கு ஏழுக்குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன். சுக்கிரனுடைய ரசம் தயிர், தயிர் சாதம். இதை நாம் சாப்பிடவும் செய்யலாம், தானமும் பண்ணலாம். சாப்பிட்றது தானம் பண்ணது, இது ரெண்டையும் செஞ்சால் ஏழுக்குடையவன் சுக்கிரனாக வந்தால் கல்யாணம் நடந்துடும். அதே மாதிரி சூரியன் ஏழுக்குடையவனாக வந்தால் சூரியன் ஏழுக்குடையவனாக வந்தால் தினமும் தேன் சாப்பிடணும். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு ஏழுக்குடையவன் வந்து சூரியனாக வந்து விடுவான். அவன் நித்தமும் தேன் சாப்பிட்டு ஒரு பாட்டில், இந்த சின்ன பாட்டில் வந்து முந்தியெல்லாம் கடையில் இருக்கும், நாங்கள்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அப்போ ரெண்டு ரூபா, அப்போ அப்போ ரெண்டு ரூபா இருக்கும், ஒரு இருபத்தஞ்சி பைசா பத்து பைசா இருக்கும். அந்த தேன் பாட்டிலை இப்பயும் கடையில் கிடைக்கும். அதை என்ன செய்யுங்க, பிள்ளையார் கோயிலில் கொண்டு வச்சுட்டு வந்துருங்க. அவ்வளோ தேனை நீங்கள் சாப்பிடுங்க. மிச்சத்தை வந்து என்ன சொன்னேன்னா பிள்ளையார் கோயிலில் வச்சுட்டு வந்துருங்க. உங்களுக்கு கல்யாண வாழ்க்கையில் இருக்கிற தடையை உடச்செறிஞ்சிருவான் ஏழுக்குடையவன். அதுக்கடுத்து சந்திரன் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து ஏழுக்குடையவனாக வந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணீர் தானம் பண்ணணும். தண்ணீர் தானம் பண்ணணும். தண்ணீர் தானம் பண்ண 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 தண்ணீர் தானம் என்பது என்ன சொன்ன, இந்த கோடை காலங்கள் ஆரம்பிக்க போகிறது. நல்ல ரெண்டு கேனை வாங்கி வச்சு நீட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஏழு குடையவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். தண்ணீர் தானம். அடிக்கடி தண்ணீர் குடிக்கணும்னா நாலு லிட்டர்லாம் குடிக்க வேண்டியதில்லை. தண்ணீர் குடிப்பது என்பது என்ன சொன்னால், இப்போ நாக்கு உணர்ந்து வச்சுன்னா என்ன சொன்னோன்னா சும்மா ஒரு மூணு மடக்கு அப்படி குடிச்சாச்சுனாலே இந்த உடல் ஏற்றுக்கிடும். ஒருத்தர் ஆறு லிட்டர் குடிக்க சொல்லி வந்து கிட்னியை போக வச்ச போக வச்சிடறான், போகணும்னு சொல்கிறான். அதெல்லாம் கிடையாது. அதுக்கடுத்து செவ்வாய் வந்து நமக்கு ஏழுக்குடையவனாக வந்தால் பால் தானம். பால் பால் தானம் பண்ண பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதுக்கடுத்து புதன் ஏழுக்குடையவனாக வந்தால் கரும்புச்சாறு தானம் பண்ணுங்கள், கரும்புச்சாறு குடிங்கள். குரு உங்களுக்கு வந்து என்ன சொன்ன ஏழுக்குடையவனாக வந்தால் என்ன செய்யணும்? நெய் தானம் பண்ணணும். நெய் ரோஸ்ட் சாப்பிடலாம், நெய் ரோஸ்ட் வாங்கி கொடுக்கலாம். சனி சுக்கிரன் சுக்கிரன் உங்களுக்கு ஏழுக்குடையவனாக வந்தால் தயிர் தயிர் சாதம் தானம் பண்ணுங்கள், சாப்பிடுங்க. சனி வந்து உங்களுக்கு ஏழுக்குடையவனாக வந்தால் இளநீர் தானம் பண்ணுங்கள். இளநீர் தானம் பண்ணுங்கள், இளநீர் குடிங்க, சனி வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அதுக்கடுத்து ராகு உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அவருக்கு என்ன பண்ணுவீங்க? ராகு என்பது அருகம்புல். அருகம்புல். அப்போ அந்த அருகம்புல்லை டெய்லி விநாயகருக்கு போடுங்க. கேது என்பது என்ன சொல்கிறான்னு என்ன சொல்கிறான்னா இந்த புல் இருக்கு இல்லையா, தர்பை. அந்த தர்பை புல்லை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோவிலில் கொண்டு தானமாக கொடுங்க, கொஞ்சம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் சின்ன சின்ன பரிகாரங்கள். இதை செஞ்சே பதினஞ்சு கல்யாணம் முடிக்கலாம். நீங்கள் போய் என்ன சொல்கிறான்னா வந்து பரிகாரத்துக்கு உண்டான நாளை சொன்னேன். இப்போ பரிகாரம் அப்படின்னு வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், இப்போ என்ன பண்ணணும் ஏன் அப்படின்னா வந்து குரு நின்ற இடத்திற்கு குரு நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சந்திரன் வரும்போது பரிகாரம் பண்ணுங்க. அதில் மூணு நட்சத்திரம் இருக்கும். ஒவ்வொரு சந்திரன் ரெண்டே கால் நாள் நிற்பார் இல்லையா, அதில் உங்களுக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் போனீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் செட் ஆயிரும்.
இதை செய்யுங்க. இதெல்லாம் ரெகுலராக நாம் வந்து என்ன சொல்கிறோம், ஜோதிடத்தை அப்படியே எடுத்து சிம்பிளாக வச்சு பெரிய அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கஷ்டமாக நினைக்காம எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, நமக்கு எதுவும் தெரியல அப்படிங்கிற ஒரு மாயையை விட்டு வெளியே வாங்க. ஒரு மாயையை விட்டு வெளியே வாங்க. அப்போ வெளியே வந்த வெளியே வந்தாச்சுன்னா என்ன செய்யணும், என்ன செய் என்ன என்ன செய்யும்னா நமக்கு வந்து ஈஸியாக எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ டென்ஷன் ஆனமோ எப்போ டென்ஷன் ஆனமோ அப்போ கிடைக்காது. அதனால் அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அந்த திருமணஞ்சேரி, இது இப்போ திருமணஞ்சேரி போகிறீங்க, சரி ரைட் ஓகே போங்க. உங்களுக்கு குரு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அல்லது சுக்கிரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சந்திரன் வரும்போது போங்க. அதில் உங்களுக்கு தாராபலன் நட்சத்திரத்தில் போங்க. பெண்கள் திருமணஞ்சேரி போகிறீங்களா, செவ்வாய் எங்கே இருக்கிறாரோ செவ்வாய் இருக்கின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சொன்னா வந்து சந்திரன் வரும்போது போங்க. அப்படி போகும்போது அதில் தாராபலன் நட்சத்திரத்தில் போங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எந்த வித எந்த ஒரு கோயிலுமே ஏமாற்றாது. கோயிலை நம்ம ஏமாத்துறோம். நம்ம வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம போக வேண்டிய காலத்தில் போனோம் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. திருமணம் என்பது நடக்காது என்பதோ, இந்த திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கான்செப்ட் கடைசியாக சொல்லிடுறேன். உங்களுடைய ஏழு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ, இப்போ அசுவதியில் நிற்கிறார். அப்போ கேதுவோடைய அந்தரம், சந்திரனுடைய அந்தரம், குருவோடைய புத்தி அந்தரங்களில் உங்களுக்கு திருமணம் நடைபெ நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய ஏழு குடைவன் வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் நின்றால் சனியோடைய புத்தி அந்தரம், குரு செவ்வாயோடைய புத்தி அந்தரம், சுக்கிரனுடைய புத்தி அந்தரங்களில் திருமணம் நிச்சயமாவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக அதி அதிகம். அதற்கடுத்து உங்களுடைய ஏழு குடைவன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறானா, சூரியனுடைய புத்தி அந்தரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய புத்தி அந்தரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து புதனுடைய புத்தி அந்தரங்களில் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இதற்கு வந்து என்ன சொன்ன ஆதாரம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு திருமணம் எப்படி நடந்தது, எனக்கு என்னுடைய திருமணம் வந்து என்ன சொன்னால் என்னுடைய எனக்கு வந்து கேது புத்தி நடக்குது. அப்போ சனியோடைய சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ கேது சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அந்த கேதுவோடைய அந்தரத்தில் தான் வந்து கல்யாணம் நடந்தது. சுக்கிர தசையில் சாரி குரு தசையில் கேது புத்தி, அந்த கேது புத்தியில் தான் திருமணம் நடந்தது. அவர் சனியோட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். ஏன்னா சாரம் யார் கொடுத்துருக்கா? கேதுவுக்கு சாரம் கொடுத்தவன் சனி. அப்போ அவர் அந்த ஆக்டிவேஷன் தான் பண்ணார், அதில் தான் நடந்துச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி செக் பண்ணாலும் நமக்கு ஏழு குடையவன் நின்ற நட்சத்திர நின்ற நட்சத்திரம் யாரோ அவர்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லி அப்படின்னு இருக்கான். அப்போ என்ன சொல்கிறான்னா மேச வீதி, சிம்ம வீதி, குரு வீதின்னு இருக்குது. மேச வீதி நவாம்சம், சிம்ம வீதி நவாம்சம், குரு வீதி நவாம்சம். மேச வீதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு, கேது, சந்திரன். சிம்ம வீதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சனி, செவ்வாய், சுக்கிரன். த தனுர் வீதிக்கு குரு வீதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா புதன், அதுக்கடுத்து ராகு. இந்த இந்த மூணு செட்டு செட்டு தான். இந்த மூணு செட்டில் வந்து நமக்கு யார் ஏழுக்குடையவன் எங்கே நிற்கிறாரோ அதை அவ அவருடைய காலங்கள், இந்த மூணு பேருடைய காலத்தில் யார் இது வந்தாலும் என்ன சொல்கிறான்னா இவங்க தான் கல்யாணத்தை நடத்தி கொடுப்பாங்க, வேறு யாரும் நடத்தி கொடுக்க மாட்டாங்க. அதனால் திருமணம் என்பது வந்து என்ன சொல்லணும், முடிக்க முடியாத ஒரு மைனஸ் கிடையாது, முடிக்க முடியும். அதை வந்து என்ன சொன்னால் ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கிறது, இன்னமும் வழிமுறை இருக்கிறது. இப்போ நான் பேசுகிறது வந்து ஒரு ஜென்ரலாக பேசுகிறேன். என்னிடம் வந்தால் வந்து என்ன செய்ய, எத்தனை வயசான ஆளுக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க. என்ன காரணம்னா, ரெண்டாவது நம்மளுடைய பிறப்பு வந்து நமக்கு வந்து ஒன்று நல்லாயிருக்கும், நம்மளுடைய யோகம் நல்லாயிருக்கும். நம்மளுடைய யோகம் வந்து என்ன சொன்னோன்னா அடுத்தவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா இப்படி நம்ம தொட்டோம்னாலே அவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. நான் விருத்தி நாம யோகத்தில் போய் பிறந்தேன். இந்த விருத்தி நாம யோகத்தில் போய் பிறந்ததுனால எந்த இடத்திற்கு போனாலும் அது விருத்தியாகும். நான் போன இடங்கள் விருத்தியாகும், நான் போய் உட்கார்ந்திருந்த இடத்துங்கள் விருத்தியாகும். அதற்கு அவ்வளோ அற்புதமான ஒரு யோகம். எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும், வேறு யாருக்கும் சொல்ல முடியாது. அதனால் அந்த விருத்தி என்பதற்குண்டான ஆதிபத்தியங்கள் எல்லாமே இருக்கிறது. சில கஷ்டங்கள் இருக்குது. விருத்தி நாம யோகத்துக்கு அவயோகின்னு ஒருத்தர் இருப்பார்ல, செவ்வாய், அவர் தனஸ்தானாதிபதியாக வந்துட்டு எப்படி இருக்கும்? விருத்திநாம யோகத்திற்கு வந்து யோகக்காரன் புதன், அவயோகி செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து என்ன சார் லக்கணத்துக்கு ரெண்டில் போய் உட்காந்துட்டார். அது எப்பயுமே ஒரு போராட்டம் இருக்கும். அவரை சரி பண்ணி நீட் பண்ணி என்ன செய்ய, சரி பண்ணணும். சரி பண்ணி பண்ணி தான் ஒரு நாலு நாளைக்கு வலிமையாக கொடுப்பார், நாலு நாளைக்கு படுக்க போடுவார். இதெல்லாம் கேஷுவலாக எடுத்துக்கிட வேண்டியதுதான். அஸ்ட்ராலஜிக்கு வந்தாச்சு, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் திருமண பந்தத்துடைய சூட்சுமங்களும் ரகசியங்களும் இதுவே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.